வெளிநாடு செல்ல ஆசைப்பட்ட யாழ் இளைஞனை கடத்தி 80 லட்சம் பறிமுதல். யாழ் பல்கலைக்கழக மாணவர்களிடையே மோதல், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. தையிட்டி மக்களின் போராட்டத்திற்கு EPDP ஆதரவு, டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்ற போலீஸ் அதிகாரி தொடர்பில் வெளியான தகவல்கள். கட்டுநாயக்கவில் பல லட்சம் பெறுமதியான தங்கத்துடன் சிக்கிய இரு சந்தேக நபர்கள். ராஜபக்சர்களின்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது நாமல். ராஜபக்சர்களின்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ராஜபக்ச ஒருவரின்றி தேசிய மக்கள் சக்திக்கு அன்றாட அரசு நிர்வாக பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை என இந்த விடயம் அரசாங்கத்தின் இயலாமையை குறிக்கின்றது என தெரிவித்துள்ளார். அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு மஹிந்த ராஜபக்ச ஓர் பிராண்ட் ஆகும் எனவும் மஹிந்த ராஜபக்சவின் பின்னணியிலேயே கிராமிய அரசியல் கட்டியெழுப்பப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி பிரச்சாரம் செய்வதிலேயே அரசாங்கம் அரசியலை மேற்கொள்கிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் சாதனையை எவராலும் முறியடிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விஜயராம வீட்டின் பெறுமதியை மதிப்பீடு செய்தவர்களே அரகலய போராட்டத்தில் வீடுகள் சேதமடைந்த வீடுகளையும் மதிப்பீடு செய்திருக்கின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். வீடுகளை எரித்தமை குறித்து பேசும் தரப்பினர் வீடுகளை யார் எரித்தார்கள் என்பது பற்றி பேசுவதில்லை என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கடமையில் இருந்தபோது போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் துபாய்க்கு தப்பிச் சென்ற சம்பவம் ஒன்று கொழும்பு கல்கிசை போலீஸ் நிலையத்தில் பதிவாகியுள்ளது. அவர் வைத்திருந்த T56 ரக துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கல்கிசை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஜெயக்கொடி என்பவர் கடந்த 8ஆம் திகதி ககவிட்ட மாவட்டத்துக்கு அருகிலுள்ள வீதி சோதனையில் இரவு பணியில் ஈடுபடுத்தப்பட்டார். கடந்த 8ஆம் திகதி மாலை 6 மணி முதல் கடந்த 9ஆம் திகதி காலை 6 மணி வரை வீதி சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த குறித்த கான்ஸ்டபிள் மாலை 5:30 மணியளவில் ஆயுத களஞ்சிய சாலையில் இருந்து 28045840 என்ற எண் கொண்ட T56 ரக துப்பாக்கியுடன் 30 தோட்டாக்களையும் எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்திலிருந்து வெளியேறியுள்ளார். இருப்பினும் கான்ஸ்டபிள் வீதி சோதனை நடவடிக்கைக்காக பணிக்கு சமூகம் அளிக்காததால் போலீஸ் அவரது கையடக்க தொலைபேசிக்கு அழைப்பு விடுத்த போதிலும் அவர் பதிலளிக்கவில்லை. குறித்த கான்ஸ்டபிள் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியேறும் போது குறிப்புகள் அல்லது பணியில் இருந்த அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கவில்லை. பின்னர் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் கடந்த நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது.
சந்தேகத்துரிய கான்ஸ்டபிள் கல்கிசை போலீஸ் நிலையத்திலிருந்து அத்தடிய பகுதியில் உள்ள வீட்டிற்கு சென்று உடைகளை மாற்றிக்கொண்டு பெல்லந்தோட்ட சந்திக்கு சென்றுள்ளார். அங்கிருந்து வாடகை சேவை நிறுவனத்திற்கு சொந்தமான வெகனார் காரில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணித்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரால் எடுத்துக் கொள்ளப்பட்ட துப்பாக்கி மற்றும் 30 தோட்டாக்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மேலும் அவை பணத்திற்கு விற்கப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. சந்தேக நபரான கான்ஸ்டபிளுக்கு வெளிநாட்டில் இருக்கும் படோவிட்டு அசங்கு என்ற பாதாள உலக குழு உறுப்பினர் உட்பட பல பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகள் இருப்பதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அனுராதபுரம் பேமமுடுவ ககலம் பகஸ்வேவ பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய சந்தேக நபர் சுமார் 3 வருடங்களுக்கு முன்பு போலீஸ் துறையில் சேர்ந்துள்ளார். மேலும் அவர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அதிக அடிமையானவர் என்பதும் தெரியவந்துள்ளது. தையிட்டி திசவிகாரை தொடர்பில் காணி உரிமையாளர்களினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்திற்கு ஆதரவினை வழங்குவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரை என்பது சட்ட ரீதியான அனுமதிகளையும் பெற்றுக் கொள்ளப்படாமல் எமது மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பூர்வீக நிலங்களை இழந்துள்ள மக்கள் தங்களுடைய காணிகளை மீட்பதற்கு தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆட்சி காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்பினை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் எம்மால் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எந்தவொரு விடயத்தினையும் நடைமுறை சாத்தியமான வழியில் அணுகுகின்றவர்கள் என்ற அடிப்படையில் குறித்த விகாரை அமைந்துள்ள பகுதியை அளவீடு செய்து முதற்கட்டமாக அப்போது விகாரை கட்டுமானங்கள் அமைந்திருந்த சிறு பகுதியை தவிர ஏனைய பகுதிகளை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். அதற்கு பாதுகாப்பு அமைச்சு, படைத்தரப்பு மற்றும் சம்பந்தப்பட்ட விகாராதிபதி போன்றோர் சம்மதமும் தெரிவித்திருந்தனர். எனினும் அளவீட்டு பணிகளை மேற்கொள்வதற்கு சில தரப்புகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அளவீட்டு பணிகள் பல தடவைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. அக்கால பகுதியில் தேர்தல் அறிவிப்புகள் வெளியாகி ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றமையினால் துரதிருஷ்டவசமாக எம்மால் அந்த பணிகளை நிறைவேற்ற முடியவில்லை. எனினும் மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தம் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். திசவிகாரை அமைந்துள்ள பகுதி மாத்திரமன்றி வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், பாதுகாப்பு தரப்பு போன்றவற்றினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்பதே எமது திடமான நிலைப்பாடாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்திற்கு பூரண ஆதரவினை வழங்குகின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் நகரில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்று 80 லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த கும்பலைச் சேர்ந்த 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வெளிநாடு செல்வதற்காக ஆசைப்பட்ட இளைஞர் ஒருவரிடம் 80 லட்சம் ரூபாய் வரையான பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை நேரடியாக வந்து தமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்ற இளைஞனை காரில் கடத்திச் சென்ற குறித்த குழு இளைஞரின் வங்கிக் கணக்கிலிருந்து 80 லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மற்றொருவரின் வங்கிக் கணக்குக்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் பணம் மாற்றப்பட்ட வங்கிக் கணக்கிற்கு உரித்தான பெண் ஒருவரை கைது செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் பணத்தை மீட்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைதான 4 சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வந்துள்ளனர். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீட மாணவர்களிடையே நேற்றைய தினம் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் 2 மாணவர்கள் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் புதுமுக மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது 3ஆம் மற்றும் 4ஆம் ஆண்டு மாணவர்களிடையே முருகன் நிலை ஏற்பட்டு பின்னர் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. அப்போது ஏற்பட்ட மோதலில் 2 மாணவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். துபாயிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட தங்க நகைகளுடன் இரு சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் நிலைய அதிகாரிகளினால் கடந்த 8ஆம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளார். கொலன்னாவ மற்றும் வெல்லம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 33 மற்றும் 34 வயதுடையவர்களே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரிடமிருந்து தங்கச்சங்கிலி, 5 தங்க வளையல்கள் மற்றும் 10 மோதிரங்களும் மற்ற நபர்களிடமிருந்து தங்கச்சங்கிலி, தங்க வளையல்கள் மற்றும் 7 மோதிரங்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுடன் சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக இலங்கை சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.